ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை பற்றி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா எது ட்ரெண்டிங் ஆகுதோ அதை பற்றி தான் யூடியூப்பில் எல்லாருமே பேசுகிறாங்க, வலைதளங்களில் பேசுகிறாங்க, மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களை பற்றியே பேசிட்டு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை பற்றி பேசாமல் இருக்கிறது தான் நமக்கு உள்ளபடியே வேதனையாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் பெரும்பாலும் அதிக அளவுக்கு ஊழல் முறையில் நடக்கக்கூடிய ஒரு துறை எதுன்னா, அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய ஒரு துறை எதுன்னா அது வந்து வேளாண்மை துறை தான். வேளாண்மை துறையில் ஏற்கனவே புதுக்கோட்டை மாவட்டத்தில் குருமணி தோட்டக்கலையில் இருக்கும்போதும் சரி, இப்போ இருக்கக்கூடிய ரேகா அவர்கள் தோட்டக்கலை துறையில் துணை இயக்குநராக இருக்கிற விஷயங்கள்லேருந்து சம்மங்கி வாழைக்கட்டையிலேருந்து எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டு வரோம். அதே போல் வேளாண்மை விரிவாக்க மையத்தில் இணை இயக்குநராக இருக்கக்கூடிய திருமதி சங்கரலட்சுமி அவர்கள், அவங்க தொடர்ந்து ஒரே மாவட்டத்தில் பத்தாண்டு காலமாக வேலை பார்ப்பாங்க. அவங்கள கேட்கறதுக்கு யாரும் இல்லை. கேள்வி கேட்டால் அவர்கள் பல சிக்கல்களுக்கு ஆளாக்கப்படுவார்கள். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற அம்மையார் சசி அம்மையார் சங்கரலட்சுமி அவர்கள் என்ஓசியில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறார் அப்படின்னா, அவருக்கு மிக பக்கபலகமாக இருப்பது ரவிக்குமார் என்ற கண்காணிப்பாளர். என்ஓசியில் பணம் வாங்கி கொடுக்கறது, போகிறது வர்றது, எல்லா விஷயங்களும் பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. சரி, இதில் தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? ஒரு தனியார் கட்டடம் கட்டுறாங்க, ஒரு கல்லூரி கட்டுறாங்க, தனியார் ஃபேக்ட்ரி தொழிற்சாலை ஒன்று கட்டுறாங்க அப்படின்னா அது எத்தனை ஆண்டு காலமாக தரிசு நிலமாக இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது. ஒரு மூணு நாலு ஆண்டுகளுக்கு முன்பாக விவசாய நிலமாக இருந்துச்சுன்னா அதில் வந்து ஒரு தொழில் ஃபேக்ட்ரி பண்ணக்கூடாது. அப்போ இது விவசாயத்திற்கு உகந்தது, உகந்தது அல்ல, இத்தனை வருஷம் இது தரிசாக இருக்குது இல்லை அப்படிங்கிறதுல கையெழுத்து போட்டு போடுற கோப்பில் தான் சங்கரலட்சுமி பல ஆயிரம் கோடி ரூபாய் தனியாருக்கு பணம் கைமாற்றப்பட்டிருக்கிறது. தனியார் நிறுவனங்களை வைத்து மிரட்டி உருட்டி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்தி அசிங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் சங்கரலட்சுமி அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம ஆரம்பத்திலேருந்து வெளியிறோம். எழுதி வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் வேணாலும் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையாக வெற்றி பெறலாம், ஆட்சியை பிடிக்கலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு ஒரு மூணு தொகுதியாவது இழக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அது ஆலங்குடியிலேருந்து, புதுக்கோட்டையிலேருந்து, கந்தரகோட்டையிலேருந்து இப்படி ஒரு மூணு தொகுதிகளை இழக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். முக்கியமாக கந்தர்வகோட்டை தொகுதி, ஆலங்குடி தொகுதி, அறந்தாங்கி தொகுதி இப்படி இருக்குது. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, உமா மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வேளாண்மை திருமையம் உதவி இயக்குநராக இருந்த பொழுது எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்தார், அட்மாவில் எந்த அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தினார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இப்போ இல்லை ஆரம்பத்தில் இருந்து செய்தி வெளியிட்டிருக்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டத்திலே மற்ற வட்டார உதவி இயக்குனர் வேளாண்மை துறையில் இருக்கிறவங்க ஓரளவு நேர்மையாக செயல்படணும்னு நினைக்கிறாங்க. கந்தரகோட்டையில் இருக்கக்கூடிய அன்பரசன்லாம் உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பேர் வரக்கூடிய வராத அளவுக்கு சிறப்பாக செயல்படுறார், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் உமா மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் அவர்கள் பல வகையில் மதுரை, அதாவது பல வகையில் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறார். இன்னும் சொல்ல போனால் ஒரு அரசாங்கத்தினுடைய அதிகாரி அந்த மாவட்டத்துக்குள்ளே தங்கி தான் நாங்கள் வேலை பார்க்கணும். இவங்க தினமும் மதுரையிலேருந்து வருவாங்களாம். காலையில் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கெல்லாம், பெரும்பாலும் பத்து மணிக்கெல்லாம் வந்ததே கிடையாது. மாலை நேரில் கிளம்ப கிளம்பும்போது சீக்கிரமாக கிளம்பிடுவாங்க. தயவு செய்து அவங்கள வேறு துறைக்கு போட்டு, அல்லது அவங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி நான் என் சொந்த ஊர்லேயே இருக்கணும்னா வேறு ஏதாவது ஒரு துறைக்கு நீங்கள் போயிருங்க. வேளாண்மை துறை என்பது உலகுக்கே உணவளிக்கக்கூடியது. உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றவர்களெல்லாம் பின்தொண்டு தொழுவார்னு இருக்கு. ஆனால் இந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய, வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய உமா மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் அவர்கள் மதுரையிலேருந்து தினமும் வந்துட்டு போகிறீங்க, குறைஞ்சபட்சம் எத்தனை மணி நேரம் போக்குவரத்து ஆகும்? இப்போ இதுலேருந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒரு மாவட்ட ஆட்சியர் அம்மையார் ARUNA_IAS அவர்கள் அந்த சொந்த மாவட்டத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்குறாங்க. குளத்தூர் வட்டாட்சியர் ஐயா சோனை கருப்பையா அந்த சொந்த வட்டத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்குறார். இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் கோகுல் சிங் அந்த வருவாய் கோட்டத்துக்குள்ளே தங்கி வேலை பார்க்குறார். ஆனால் உமா உமா மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், வேளாண்மையில் இருக்கக்கூடிய நே மாவட்ட ஆட்சியரோட நேர்முக உதவியாளர் தினமும் மதுரைக்கு போயிட்டு போயிட்டு வராங்க. சரி, தினமும் மதுரைக்கு போயிட்டு போயிட்டு வராங்க அப்படின்னா சரியான நேரத்திற்கு அந்த களப்பணிகளை செய்ய முடியுமா, வேலைகளை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. நமக்கு உள்ளிருந்து வரக்கூடிய தகவல் என்னன்னா, என்னங்க நாங்கள்லாம் வேறு வேறு மாவட்டத்துலேருந்து தான் வந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்த்துட்டு இருக்கோம், வீடு வாடகைக்கு எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். குறைஞ்சபட்சம் நாங்கள் அந்த மாவட்டத்துக்குள்ளே இருந்தோம்னா ஒரு மூணு வருஷம் வேலை பார்ப்போம். இப்போ அந்த மூணு வருஷத்துக்கு நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்து வாடகை கொடுத்து எங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது எல்லாமே இங்கே தான் எல்லாமே பண்ணுறோம். ஆனால் இவங்க மட்டும் மதுரையிலேருந்து வருவாங்களாம், மறுபடியும் போவாங்களாம், சீக்கிரம் நேரத்துக்கு வரமாட்டாங்களாம், ஆனால் சீக்கிரமாக போயிடுவாங்களாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவலை சொல்கிறாங்க. சரி, அப்போ தாமதமாக வருகிறார்கள், சீக்கிரமாக சென்று விடுகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கட்டும். இந்த சங்கரலட்சுமி இருக்காங்கல்ல, சங்கரலட்சுமி என்ஓசியில் கையெழுத்து போட்ட கோப்புகளை நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கேன். உண்மையாகவே தகவல் அறிவு உரிமை சட்டத்தை மதிக்கக்கூடியவர்களாக இருந்தார். இப்போ வந்து அந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் தகவல் கொடுக்கக்கூடிய இடத்துல யார் இருக்காங்க? மதிப்பிற்குரிய ஆதிசாமி இருந்தார். இப்போ செல்வின்னு யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு மேடம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராக வேணா இருந்திருப்பாங்க, அவங்கள பற்றிலாம் நமக்கு அதிகமாக பழக்க வழக்கம் இல்லைனாலும் கூட ஒரு இது சொல்கிறேன். சங்கரலட்சுமி சம்பந்தப்பட்ட கோப்புகளை உடனடியாக நீங்கள் ரக ழகரம் ஆசிரியர் rengaraj_balandar அவர்களாகிய எனக்கு தர வேண்டும். நீங்கள் தந்து விட்டீர்கள் என்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பெரிய அளவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தலைன்னு நினைக்கலாம். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்கள், முத்துராஜா சட்டமன்ற உறுப்பினர், ரகுபதி அமைச்சர், இவர்களெல்லாம் கையில் வைத்துக்கொண்டு அவர்களெல்லாம் எங்கள் பாக்கெட்டில் நினச்சிக்கிட்டு நீங்கள் செய்யாத பல்வேறு தவறுகள், செய்கின்ற தவறுகள், செய்யக்கூடாத தவறுகள் எல்லாம் பல வகையில் செஞ்சுக்கிட்டு வர்றீங்க. நீங்கள் எந்தெந்த திட்டங்களில் எல்லாம் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்துட்டு தான் இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சுருக்கமாக முடிச்சிடுறேன். ஏன்னா இதில் விவரம் அதிகமாக இல்லை. விவரம் வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய ரவிக்குமார் கண்காணிப்பாளர் தான் என்ஓசியில் பணம் வாங்கி கொடுக்கறதா சொல்கிறாங்க. சங்கரலட்சுமி அவர்கள் குடுமியான்மலையில் இருக்கக்கூடிய சங்கரலிங்கம் போல அதை விட பன்மடங்கு ஊழல் செய்யக்கூடிய மிக கைதேர்ந்த ஊழல்வாதி. அப்படிப்பட்ட ஊழல்வாதியாக இருக்கக்கூடிய ஊழல்வாதினே நான் கடுமையாக குற்றஞ்சாட்டக்கூடிய அவசியம் என்ன வந்திருக்குன்னா, அவர் சம்பந்தப்பட்ட என்ஓசி கோப்புகளை ஏன் எனக்கு வழங்கவில்லை? அப்படி வழங்கினீங்கன்னா அவங்க நேர்மையான அதிகாரின்னு நம்ம சொல்லலாம். என்ஓசி கோப்புகளை தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வழங்கவில்லை என்கிறதை வைத்து பார்க்கிற பொழுது சங்கரலட்சுமி கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடு அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தி தனியாருக்கு கொள்ளை போற வழியாக கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்ப அதிமுகவினுடைய சிலிப்பர் செல்லாக சங்கரலட்சுமி செயல்படுகிறாரோ என்ற ஒரு ஐயப்பாடு எனக்கு மட்டுமில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முக்கிய நபர்களே நமக்கு தகவல் சொல்றாங்க. ஐயா சங்கரலட்சுமி என்பவர் அதிமுகவினுடைய சிலிப்பர் செல்லா, எடப்பாடி பழனிசாமியோட சிலிப்பர் செல்லா செயல்படுறாரு. அதனால சங்கரலட்சுமி இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேலை செய்யக்கூடாது, அவரை உடனடியாக வேறு மாவட்டத்துக்கு பணியமர்த்தணும். அவர் சம்பந்தப்பட்ட என்ஓசி சம்பந்தப்பட்ட கோப்புகளை எல்லாம் முறைப்படி தணிக்கை செய்து அவர் மேலே விசாரணை வைத்து ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ள அவரை வந்து பணியிடை நீக்கம் செய்யணும். அவருக்கு வந்து ஓய்வு பெறக்கூடிய காலம் வருகிற பொழுது அவரை வந்து பணி பணி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அப்படிங்கிற தகவலை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரு அக்கறையில் சொல்றாங்க. அப்போ சங்கரலட்சுமி ஏன் இதே மாவட்டத்தில் வேலை செய்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பத்தாண்டு காலமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏன் வேலை செய்ய வேண்டும் என்கிற ஒரு அவசியத்தை புதுக்கோட்டையினுடைய மாவட்ட ஆட்சியர் முறைப்படி சொல்லலாம். மாவட்ட ஆட்சியர் அம்மையார் ARUNA_IAS அவர்கள் வந்து நேர்மையாக செயல்படுறாங்க, நேர்மையாக செயல்படுறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அந்த நேர்மையின் வெளிப்பாடாக அம்மையார் சங்கரலட்சுமி அவர்களை உடனடியாக புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வேறு மாவட்டத்துக்கு மாற்றி என்ஓசி சம்பந்தப்பட்ட கோப்புகள், தணிக்கை சம்பந்தப்பட்ட கோப்புகளை உடனடியாக விசாரணை நிலையத்துக்குள்ள கொண்டு வந்து, அதுபோல ரவிக்குமார் கண்காணிப்பாளர் என்ஓசி பணம் வாங்கி கொடுக்கக்கூடியவர், அதுபோல் முறையாக வரக்கூடிய தபாலை முறைப்படுத்துதல், வரிசைப்படுத்துதல், நிலுவைப்படுத்துதல், நிராகரித்தல் இதெல்லாம் ஒழுங்காக செய்யாமல் முழுக்க முழுக்க சங்கரலட்சுமி அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முக்கிய பெரும்புள்ளிகள் நமக்கு தகவல் சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் உண்மையான விசுவாசிகளாக அந்த பெரும்புள்ளிகள் இருப்பதனால்.
திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போல விராலிமலையில் மட்டும்தான் அதிமுக ஜெயிச்சிச்சு, மற்ற எல்லா தொகுதியிலையும் திமுக ஜெயிச்சிச்சு. ஆனால் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதியிலும் ஆறு தொகுதின்னு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஆறு தொகுதியிலையும் திமுக வெற்றி பெற வேண்டும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் என்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த பெரும்புள்ளி சில பெரும்புள்ளியாக இருக்கக்கூடிய சிலர் நமக்கு சொன்ன கருத்து, சங்கரலட்சுமியை உடனடியாக பணிமாற்றம் செய்து அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை எல்லாம் விசாரணை நிலையத்துக்குள்ள கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அதிமுகவுக்கு ஆதரவாக சங்கரலட்சுமி மட்டும் செயல்படவில்லை, அம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களும் ஆதரவாக இருக்கிறாரோ என்ற ஐயப்பாடு இருக்கிறது. என்று சொன்னால் ஊழல் முறைகேடு செய்தவர்களுக்கு அடுத்தடுத்து பதவி கொடுக்கப்படுகிறது. ஏன்னா குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த சக்திவேலு ஊழல் முறைகேடு செய்து முதியோர் உதவித்தொகையில பல கோடி ரூபாய் செந்தில்குமாரும் சக்திவேலும் ஊழல் முறைகேடு செய்தார்கள். அந்த சக்திவேலுக்கு இலுப்பூர் வட்டாட்சியர் பொறுப்பு கொடுத்திருக்கிறார். செந்தில்குமாருக்கு மீண்டும் பதவி வழங்குவதற்கு அம்மையார் ARUNA IAS அவர்கள் எந்த பற்றுதலின் அடிப்படையில் முயற்சி பண்ணாங்கன்னு தெரியல. அதனால அம்மையார் ARUNA IAS அவர்கள் வந்து இந்த நவம்பர் மாதத்தோட புதுக்கோட்டை மாவட்டத்தை விட்டு வெளியே போகிறாங்க. நிச்சயமாக நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, நீங்கள் செஞ்ச பணி போதும், எங்களுடைய வரி பணத்திலே தான் நீங்கள் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். மாவட்ட ஆட்சியர் ஒன்றும் கடவுள் இல்லை, முதலிலே மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த அதிக அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் மக்களுடைய வரி பணத்துல ரத்தம் சொட்ட சொட்ட, வேர்வை சொட்ட சொட்ட உழைக்கின்ற விவசாயிகளுடைய வரி பணம், விவசாயிகளுடைய வரி பணத்திலே வேலை பார்க்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் முதல் வேளாண்மை துறையில இணை இயக்குநராக இருக்கிற சங்கரலட்சுமி வரை, கண்காணிப்பாளர் ரவிக்குமார் வரை எல்லோரும் இப்படி அரசாங்கத்திற்கு கெட்ட பெயர், மக்களுடைய வரி பணத்தை விரயம் செய்வது போன்ற பல்வேறு தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இருக்கக்கூடிய சில பெரும்புள்ளிகள் நமக்கு சொன்ன தகவலை தான் நம்ம அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு செய்து இந்த மாவட்ட ஆட்சியர் நிச்சயமாக சங்கரலட்சுமி மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டார். ஊழல் முறைகேடு செய்கிற அதிகாரிகளுக்கு துணை நிற்கிறாரோ என்ற ஐயப்பாடு அம்மையார் ARUNA IAS அவர்கள் மீது ஏற்படுகிறது, ஒரு களங்கம் ஏற்படுகிறது. அப்படி ஒரு களங்கம் இருக்கக்கூடாது. ஏன்னா அம்மையார் ARUNA IAS அவர்களை பற்றி நல்ல விதமாக நம்ம செய்தி போட்டுக்கிட்டே வரோம். ழகரம் டிவியா ஏதோ மாவட்ட ஆட்சியரோட லக டிவிங்க அது அப்படிங்கிற லெவலுக்கு எல்லாருமே பேசக்கூடிய லெவலுக்கு இருக்கும் பொழுது மாவட்ட ஆட்சியர் அம்மையார் ARUNA IAS வந்து ஊழல் முறைகேடுகளுக்கோ அல்லது ஊழல் செய்யக்கூடியவர்களுக்கோ அல்லது கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கோ ரவுடித்தனம் செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கோ துணை போகிறார் என்ற ஒரு நிலையான ஒரு செய்தியை நம்ம வெளியிட விரும்பவில்லை. அப்படிப்பட்ட மனசாட்சியற்றவர் அல்ல அம்மையார் ARUNA IAS அவர்கள் என்ற பெருத்த நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் இதுவரை புதுக்கோட்டை மாவட்டத்தில் செய்திய புண்ணியமான காரியங்களில் இதுவும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அம்மையார் சங்கரலட்சுமி அவர்களை பணியிடை மாற்றம் செய்து அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும். மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய பெருமாள் குளத்துல ஒரு உலர்களம், நெல் உளுந்து இதெல்லாம் வந்து உலாத்துவாங்கல்ல, அந்த உலர்களம் ஒன்று அமைத்திருக்கிறார். அது பெருமாள் குளத்துக்குள்ள கட்டியிருக்காங்க. அந்த பெருமாள் குளம் இன்றைக்கு சமதளமாக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட சில வேலைகள் இருக்கிறது. இப்போ எங்கள் ஊரில் மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் யார் யார் வந்து அரசு புறம்போக்கு இடத்துல குடியிருக்காங்கன்றத விரிவான செய்தியை நம்ம எடுத்து வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை.
அதை வருவாய்த்துறையே வந்து ஆய்வு பண்ணணும். ஒரு இடம் கிடக்குது, அரசாங்க இடம், நாளைக்கு ஒரு கழிப்பறை கட்டணும், ஒரு பொது மருத்துவமனை கட்டணும்னா இடம் இருக்காது. ஒரு கழிப்பறை கட்டணும்னு நம்ம சொல்கிறோம், இப்போ ஊராட்சி மன்ற தலைவர் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அது சம்பந்தமே இல்லாத வேறு இடத்துல வடக்கு புறத்தில் ரொம்ப மோசமான இடத்துல கட்டி வச்சுருக்காங்க. அது யாருக்குமே பயன்பாடற்ற நிலைமையில போயிருச்சு. ஒரு பத்து லட்ச ரூபா மதிப்பில் கட்டியிருக்காங்க, யாருக்குமே பயன்பாடற்ற நிலைமையில போயிருச்சு. இப்போ MALAIYATIPPATTIயில் இருக்கக்கூடிய ஒரு கட்டட தேவை வருது, ஒரு அரசு பள்ளி வருது, கட்டணம் வேணும்னா அதுக்கு இடம் வேணும். இப்போ நம்ம அதை அதை விட்டுருங்க, அதை நம்ம அடுத்த கண்டென்ட்டில் போகலாம். ஆனால் நீர்வரத்து பகுதியில் குளம் த நீர் த தங்கி இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பெருமாள் குளம் என்று இருக்கக்கூடிய இடத்துல உலர்களம் அமைப்பதற்கு சங்கரலட்சுமி அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார். அது சம்பந்தமாக ZHAGARAM TV மற்றும் மலைக்கோட்டை விவசாய சங்கம் மற்றும் விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் சார்பாக நாங்கள் மதுரை நீதிமன்றத்தில் நாடவிருக்கிறோம். அதனால் அப்படிப்பட்ட ஆகப்பெரும் ஊழலை மனசாட்சியற்ற நிலைமையிலே வேலை செய்த சங்கரலட்சுமி உடனடியாக புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து மாற்றம் செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா அம்மையார் மாவட்ட ஆட்சியர், புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அம்மையார் ARUNA_IAS அவர்களுக்கு தான் இருக்குது அப்படிங்கிற செய்தி தான் அந்த செய்தி நிலையத்திற்குழும். நீங்கள் நவம்பர் மாதம் இந்த மா இந்த மாவட்டத்தை விட்டு வேறு மாவட்டத்துக்கு போயிட்டு போக போகிறீங்க, போயிட்டு வாங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க, சந்தோஷமாக போங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அதே நேரத்தில் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீங்கள் நேர்மையாக வேலை பார்த்தது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அம்மையார் சங்கரலட்சுமி அவர்களை பணியிடை மாற்றம் செய்து அவர் பெருமாள் குளத்தில் MALAIYATIPPATTIயில் உலர்களம் கொடுத்தது தவறு என்று அதை தரைமட்டமாக்கிவிட்டு அந்த குளத்தை இன்னும் சீரமைத்து அந்த குளத்தை இன்னும் விரிவுபடுத்தணும். அந்த குளத்துக்குள்ளே இன்னும் ஆக்கிரமிப்பு நடந்துட்டு இருக்கு, விரிவுபடுத்தணும். அந்த உலர்களம் வேறு இடத்துல அமைக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தியை செய்தி தெரிவித்துக் கொள்கிறோம். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் கவனம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவிட்டால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மூன்று தொகுதிகளை, ஆலங்குடி, கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை உட்பட மூன்று தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் இழக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அந்த தொகுதிகளை இழக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படா வண்ணமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துங்கள். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் வேளாண்மை துறை சம்பந்தப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள், இயக்குநர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.